தளபதியின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தளபதி விஜய் மக்கள் இயக்கம் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி சின்ன கோட்டக்குப்பம் தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு இலவசமாக பொது மருத்துவ முகாம் நடத்தப்பட்டுள்ளது. இதில் விழுப்புரம் மாவட்ட தலைவர் என் மோகன், குஷி என் மோகன் அவர்களும், துணைத் தலைவர் வடிவேல் அவர்களும், கோட்டக்குப்பம் நகர தலைவர் கவுஸ் அவர்களும், வானூர் ஒன்றிய தலைவர் திரு நிரஞ்சன் அவர்களும், சின்ன கோட்டக்குப்பம் தலைவர் திரு முரளி, துணைத் தலைவர் தமிழரசன், செயலாளர் சுந்தர் மணிகண்டன், பொருளாளர் சந்துரு மற்றும் கௌரவ தலைவர் சக்திவேல், ரமேஷ், சரவணன், தமிழரசன், காதர், ரகு, சிவா மற்றும் நிர்வாகத்தை நிர்வாகத்தை சேர்ந்த அனைத்து தளபதி ரசிகர்களும் இருந்தனர். மேலும் விழாவை சிறப்பித்தனர்.